என் இனிய நண்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் அப்படின்னா, முளையிலேயே கிள்ளிவிடு அப்படின்ற கதையைத்தான் பார்க்க போறோம். ஒரு ஆசிரியர் தன் மாணவர்களுக்கு ஒரு பாடம் நடத்த விரும்பினாரு. அதையும் செய்முறையா செய்து காட்டணும்னு நினைச்சாரு. அதனால ஒரு சின்ன காட்டு பகுதி உள்ள இடத்துக்கு சில மாணவர்களை கூப்பிட்டு போனாரு. அங்க நிறைய செடி இருந்துச்சு. இங்க எதுக்கு வந்திருக்கோம்னு மாணவர்களுக்கு ஒரே குழப்பம். அந்த ஆசிரியர் ஒரு புல்ல காட்டி இத புடுங்கு அப்படின்னாரு. அந்த மாணவனும் அதை தன்னோட இரண்டு விரலால புடுங்கி எறிஞ்சிட்டான். இன்னும் கொஞ்ச தூரம் போனோனே இன்னொரு மாணவனை கூப்பிட்டு அங்க இருக்கிற ஒரு சின்ன செடியை பிடுங்கு அப்படின்னு சொல்றான். அவன் அதை ஒரு கையாலேயே பிடுங்கி எறிஞ்சிட்டான். இன்னும் கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் ஒரு செடியை காட்டி இதை பிடுங்கு அப்படின்னாரு. அவனும் தன்னோட ரெண்டு கையால பலப்படுத்தி பிடுங்கி எறிஞ்சிட்டான். இன்னும் கொஞ்ச தூரம் போய் ஒரு மரத்தை காட்டி இதை பிடுங்கு பாப்போம் அப்படின்னு கேட்டாரு. அந்த மாணவன் அதுக்கு விழிக்க ஆரம்பிச்சான். ஏன்னா அது மரம். அத கோடாரியோ இல்ல கத்தியோ கொண்டிதான் சாய்க்கணுமே தவிர அதை கையால பிடுங்கி எறிய முடியாது அப்படின்னு சொன்னான். அதை தான் ஆசிரியரும் மாணவர்களுக்கு உணர்த்த நினைச்சாரு. ஆமா, எந்த ஒரு விஷயத்தையும் சின்னதா இருக்கும் போது களை எடுக்கிறது ரொம்ப சுலபம். அதையே வளர்ந்து பெருசாச்சுன்னா அதை அழிக்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயமா மாறிடும். அது போலதான் நம்ம கிட்ட இருக்கிற தீய பழக்கங்களும் குணங்களும் ஆரம்பத்திலே அதை கண்டுபிடித்து சரி பண்ணிட்டோம்னா அது ரொம்ப சுலபமான ஒரு விஷயமா இருக்கும். ஆனா அதையே வளர்ந்துருச்சுன்னா நாளடைவுல அதை சரி பண்றதுக்கு நம்ம ரொம்ப சிரமப்பட வேண்டியது இருக்கும்னு மாணவர்களுக்கு உணர்த்தினாரு. ஆம் நண்பர்களே, நம்ம கிட்ட இருக்கிற தீய பழக்கத்தையும் ஆரம்ப காலத்திலேயே அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா அது ரொம்ப சுலபம். ஆனா அதே வளர்ந்துருச்சுன்னா அதை சரி பண்றது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அதுக்கு நம்ம ரொம்ப போராட வேண்டி இருக்கும். அதனால எந்த ஒரு செயலா இருந்தாலும் அதை சிறியதா இருக்கும் பொழுதே நாம் சரி செய்து நம்ம மேம்படுத்திக்கணும். அதை இல்லாம விட்டுட்டோம்னா நம்ம கடைசியில நிறைய கஷ்டப்பட வேண்டியிருக்குன்றத இந்த கதை நமக்கு உணர்த்துது. நன்றி. மீண்டும் இது போல் ஒரு நல்ல கதையில் தொடரலாம். இது போன்ற கதைகளை கேட்க எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.